வக்பு வாரிய சட்டத்தை திருத்தி அதை இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றிய இந்திய ஒன்றிய அரசு என்ன நோக்கத்தில் அதை நிறைவேற்றியது? ஏன் வக்பு வாரிய சட்டத்தை திருத்துவதற்கு கை வைத்தார்கள்? வக்பு வாரிய சட்டம் என்பது யாருக்கு சொந்தமானது? இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. அப்படி என்றால் இஸ்லாமியர்கள் என்பவர்கள் யார்? இதையெல்லாம் நடைமுறையில் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் தெரிந்து கொண்ட விஷயம்தான். நான் வக்பு சட்டம்னா என்ன, திருத்தம்னா என்ன, ஏன் கை வச்சான், அது நமக்கு தெரியாம இருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள், ஒரு சொந்தம் பாதிக்கப்பட்டால் மற்றவர்கள் கை கொடுக்க வேண்டும். ஒருவருடைய உரிமை பறிக்கப்பட்டால் மற்றொருவர் கை கொடுக்க வேண்டும். அந்த கண்ணோட்டத்தில் இந்த தெருமுனை கூட்டத்தை தோழர் மாவட்ட செயலாளர் தோழர் காளிமுத்து அவர்களுடைய முயற்சியில இந்த ஊரை சேர்ந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் தோழர் பழ மாரியப்பன் அவர்கள் தலைமையிலே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முன்னிலை வைக்கக்கூடிய வேலுமணி, சுதா, ராம்தாஸ் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய சுரேஷ் அவர்களுக்கும், இங்கே நீண்டகால நண்பர் ஆதித்தமிழர் பேரவையினுடைய முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர் ஆதித்தமிழர் பேரவை தலித் சுப்பிரமணியன் அவர்களுக்கும், திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களுக்கும். மாசம் மதுரையில் ஒரு மாநாடு நடக்கிறதா இருக்கு. அது இந்து முன்னணிக்காரன் நடத்துறான். மதவெறியை உருவாக்குவதற்காக, திருப்பரங்குன்றத்தை பிரச்சனைக்குரியதாக மாற்றுவதற்காக ஒரு மாநாட்டை மதுரையில் நடத்துகிறான். இந்து முன்னணியினுடைய காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஒரு மாநாட்டை நடத்துகிறான் மதுரையிலே. அந்த கலவரம் பூரா இனி எலெக்ஷன் வர மதுரை நோக்கி தான் எல்லாருமே படையெடுப்பாங்க. அப்படி நடத்தி கொண்டிருக்கிற அந்த முருக பக்தர்களால் நான் சொன்னது, உண்மையிலேயே முருகனை, தமிழ் கடவுளை முருகனாக ஏற்றுக்கொண்டவர்கள். அவனுக்கு சுப்பிரமணியன் என்ற பெயர் தெரியாது. சுப்பிரமணியன் என்பது சமஸ்கிருத பெயர், ஸ்கந்தன் என்பது சமஸ்கிருத பெயர். எனக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிறவன் பேசிக்கிறது தான் முருகா. இந்த முருகான்ற வார்த்தை தான் வாயில வரும். இடையில வந்ததுதான் ஸ்கந்தன் என்கிற வார்த்தை, சுப்பிரமணியன் என்கிற வார்த்தையெல்லாம் இடையிலே வந்த பெயர்கள் தான். அதெல்லாம் ரெக்கார்டு ஆக்கிட்டாங்க. இப்ப தமிழ் கடவுள் முருகன் என்கிற பெயர் எங்க போச்சுன்னு தெரியாது, ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த முருக பக்தர்கள் இன்னைக்கு லட்சக்கணக்கா பழனியை நோக்கி வாரான். என் குடும்பத்தை சேர்ந்தவங்களே நிறைய பேர் காரைக்குடியிலிருந்து வராங்க, வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே லட்சக்கணக்கான பேர் வாரான். இந்த 30-40 வருடங்களுக்குள்ளே இந்த கூட்டம் ஏன் வராமல் இருந்தது, ஏன் இப்பொழுது புதிதாக வந்து கொண்டிருக்கிறது?
ஐயப்பன் கோயிலுக்கு போனவர்களை திசை திருப்பியது. ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க போய்கிட்டு தான் இருக்காங்க. ஐயப்பன் கோயிலுக்கும் போறான், பள்ளிக்கு வர்றவனும் இருக்கான். ஆக ரெண்டு கோயிலுக்கு இப்ப போயிட்டு இருக்கா. ரெட்ட செலவு, முன்ன ஒரு செலவா இருந்துச்சு, இப்ப ரெட்ட செலவாயிடுச்சு. ரெண்டு கோயிலுக்கும் இப்ப போயிட்டு இருக்காங்கன்னா ரெண்டு கோயிலுக்கும் லட்சக்கணக்காக போயிட்டு இருக்கான். ஐயப்பன் கோயில் இப்பயும் பிரச்சனைக்குரியதா மாறிக்கிட்டே இருக்கு. வயதுக்கு வந்த பெண்கள் போக முடியாது ஐயப்பன் கோயிலுக்கு. மாதவிடாய் நிறுத்தப்பட்ட நிறுத்திய நின்று போன வயதான பெண்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம். ஆனால் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது, யாரும் ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம், சாமி ஒன்றும் செய்யாது என்று சொன்ன உடனே பெண்கள் போக தொடங்கினார்கள். ஒரே ரகலை, ஒரே கலவரம். இது ஏதோ பெண்களை மட்டும்தான் சொல்றாங்கன்னு நினைச்சாங்க. மேற்பாதியில இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இது ஏன் ஜாதி கோயில், நீ வரக்கூடாது இந்த கோயிலுக்குள்ள, கோயில் இருக்கிற தெருவுக்கே வரக்கூடாதுன்னு சொன்னா இருக்காங்க நிறைய பேர். ஏன் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, ஊருக்கு வெளியில சேரியா தான் இருக்கணும். தமிழ்நாட்டினுடைய ஸ்ட்ரக்சர் ஊர் சேரி என்ன நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊர்லயுமே ஊர் தனியா இருக்கும், சேரி தனியா இருக்கும். ஊர்லயும் ஒவ்வொரு தெருவும் ஒரு சாதியா இருக்கும். இப்படிதான் தமிழ்நாடு வாழ்ந்துகிட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் ரெக்கார்டு எடுக்க போனான் ஆவணங்களை பதிவு செய்யறதுக்கு. போய் ஒரு வீட்டுல போய் நின்று உன் பேர் என்னன்னு கேட்கிறான். என் பேர் அல்லா பிச்சா அலாவுதீன் அப்படின்றான். என்ன கும்பிடுற நீ? நான் அல்லாவை கும்பிடுறேன். எங்க போற வழிபடுறதுக்கு? நான் மசூதிக்கு போறேன். சரி எழுதிட்டான், போயிட்டான். அடுத்த தெருவுக்கு போனான். உன் பேர் என்ன? என் பேரு ராபர்ட்டு. நீ எதை வச்சு கும்பிடுற? நான் பைபிளை வச்சு கும்பிடுறேன். அவங்க குரானை வச்சு கும்பிடுறாங்க. நான் எங்க போறேன்? சர்ச்சுக்கு போறேன். சரி, நீ யாரு? நீ கிறிஸ்தவன் எழுதிக்கிட்டான். அடுத்த பெரிய தெருக்களுக்குள்ள போனான். நீ யாரு அப்படின்னா, நான் முதலியாரு அப்படின்னா. பிராமணால் என்கிற பேர்னா என்ன? ஐயர் ஐயங்கார்ன்ற பேர்னா என்ன? ஐயங்கார்ன்ற பேர் வச்சுக்கிறான். முதலியார் பேர் வச்ச மாதிரி நம்ம தலப்பாக்கட்டி நாயுடு பிரியாணி கடைன்னு வச்சிருக்காங்கல்ல, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி நாயுடு பிரியாணி கடை, அது மாதிரி ஐயர் கடை ஐயங்கார் கடைன்னு வச்சுக்கிறான் வச்சுக்கார். ஆனால் பெரியார் ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்தினார். பிராமணர் சபை உள்ள யாரும் போக முடியாது, உயர்ந்த ஜாதிக்காரர் தான் போக முடியும். மீச வச்சிருக்கிற ஜாதிக்காரன் கூட போக முடியாது, பெரிய ஜாதிக்காரன் கூட போக முடியாது. வெளியில நின்று தான் சாப்பிடணும், வெளியில நின்று தான் வாங்கணும் என்கிற நிலை இந்த மண்ணிலே இருந்தது. அப்பதான் எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தினாரு. நீ பிராமணால்னு போட்டதுதான் தப்புன்னார். அதுவரை இங்க இருக்கிறவனுக்கு புரியல. அந்த வேத மந்திரங்களை படித்தவனுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு சமாச்சாரத்தை பெரியார் போட்டு உடைச்சாரு. நெற்றியில பிறந்தவன் பிராமணன், தோளில பிறந்தவன்